aaha kalyanam சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆகியிருக்கு. டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல்ல இருந்து எல்லாருமே வந்திருக்கிறாங்க. அப்ப கௌதம் எனக்கு முதல்ல எடுத்துருங்கப்பா, எல்லாருமே என்னைய சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தானாவே போயிட்டு கையை கொடுக்குறாப்புல. பிளட்டை எடுக்கிறதுக்காக போற நேரம் பார்த்து கரெக்டா நம்ம சூர்யா என்ட்ரி கொடுத்து யாரும் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி சூர்யா சொல்றாப்புல. ஏன் அப்படின்னு சொல்லி சூர்யா கிட்ட கேட்கும்போது, இல்ல இல்ல இந்த குழந்தையோட அப்பா நம்ம வீட்டுல ஒருத்தர் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சூர்யா சொல்றாப்ல. அப்படின்னா யாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்கறாங்க. நம்ம சூர்யா கடைசியா வந்து நான் தான் இந்த குழந்தையோட அப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. ஆனா இது நம்புற மாதிரியே இல்லை. நம்ம மகா வந்து அப்ப குழந்தையோட அப்பா நீங்க அப்படின்னா குழந்தையோட அம்மா யாருன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சூர்யா கிட்ட கேட்கறாங்க. சூர்யா அதுக்கு பதில் சொல்ல முடியாது இல்லையா? சூர்யா வந்து தன்னோட அப்பாவை காப்பாத்துறதுக்கு தான் இப்படி ஒரு பொய்ய சொல்றாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஆனா அது இப்பொழுதைக்கு உண்மை தெரிய வராது. ஏன்னா தன்னோட அம்மாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சூர்யா பழிய தான் மேல போட்டுக்கிறாப்ல. இப்ப மகா வந்து பாத்தீங்கன்னா உண்மையை கேட்டு சூர்யா சொல்லுது இல்லையா, அதனால இதுக்கப்புறம் உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டே வெளியில போறாங்க நம்ம மகா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.